உலகத்தில் இருக்கின்ற எல்லா தண்ணீரையும் சேர்த்து ஒருங்கமைத்து ஆண்டவர் ஒரு கடலாக மாற்றி இருக்கிறார். அதை நாம் கடல் என்று சொல்லுகிறோம், பிரமித்து போகின்றோம் அதற்கு முன்னால். அதே போல இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா புண்ணியங்களையும் சேர்த்து ஒரு தாயாக மாற்றி இருக்கின்றார். அந்த தாய்தான் நம்முடைய அன்னை. அந்த அன்னையின் அழகை பார்க்கும் பொழுதெல்லாம் வாய்விட்டு நாம் மகிழ்கின்றோம், பேசுகின்றோம், அவருடைய புகழை நாம் பாடுகின்றோம். கல்லும் கற்களும் புல்லும் நம்மில் காவியம் பாடுகின்றன. அதுதான் கவிமணி தேசிக விநாயகம் சொன்னார், கல்லின் கதைகளெல்லாம் இரு காது குளிர கேட்பேன், புல்லின் பேச்சும் அறிவேன், அவற்றை பூரணமாக உரைப்பேன். கடவுளின் அருள் நோக்கு நம்மில் பட்டுவிட்டால் அந்த அன்னையைப் போல நாமும் பிறருடைய துன்பங்களை அறிய முடியும், பிறருடைய கஷ்டங்களை அறிய முடியும், பிறருடைய தேவைகளை அறிய முடியும். யாருக்குமே நாம் பொல்லாங்கு செய்ய மாட்டோம், நல்லதுதான் செய்வோம். ஏனென்றால் கடவுளுடைய அருள் துணை அவர்களுக்கு இருக்கின்றது.